என்ன மக்களே, பிக் பாஸ் அவர்கள் இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட் வைப்பார் அப்படின்னு சொல்லி நிஜமாக நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைல்டு கார்டு என்ட்ரி இப்போ தான் வந்து கொடுக்கப்பட்டது. ஸோ அப்போ தலைவர் போட்டியெல்லாம் பயங்கரமாக நடக்கும், இந்த வாரத்தில் யாருக்கெல்லாம் நடக்க போகுது, ஏன்னா லாஸ்ட் வீக்கில் வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர், பெஸ்ட் பர்ஃபார்மர் இவங்க தான் வந்து தலைவர் போட்டியில் பங்கு கொள்ள போகிறாங்க அப்படின்னு சொல்லி எதுவுமே வந்து சொல்லலை. ஸோ அப்படி இருக்கும் பொழுது வைல்டு கார்டு என்ட்ரி கொடுக்குறாங்க இல்லையா, ஸோ இவங்களும் சேர்ந்து பயங்கரமாக போராட போகிறாங்க, தலைவர் போட்டியெல்லாம் வலுவாக வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தா பிக் பாஸ் ஒரு பெரிய ட்விஸ்ட்டை வந்து வச்சுட்டாப்புல. அந்த ட்விஸ்ட்டுக்கு அப்புறம் வீடியோ பற்றி எரிய ஆரம்பிச்சிடுச்சு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ண வச்சுக்கோங்க. அண்ட் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். நிறைய பேர் வீடியோக்கள் பார்க்குறீங்க, பட் லைக் போட மாட்டேங்கிறீங்க. ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்கள் வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைல்டு கார்டு என்ட்ரி கொடுத்துருக்காங்க இல்லையா கண்டஸ்டன்ட்டு, அவங்களுக்கு மட்டும்தான் தலைவர் போட்டி அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ட்டும் பயங்கர ஷாக்கிங்கில் வந்து இருக்காங்க. ஓ my God goodness அப்படின்ற மாதிரி. ஆனால் வைல்டு கார்டு என்ட்ரி கொடுத்தவங்களுக்கு செம்ம லக்குங்க. ஏன்னா எடுத்த உடனே அவங்க நாலு பேர் மட்டும்தான் வந்து தலைவர் போட்டியிலே பங்கு கொள்கிறாங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ பெரிய வாய்ப்பு தானே. அந்த வாய்ப்பை அவங்க சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். ஆக்சுவலாக அந்த டாஸ்க்குடைய பேர் வந்து வலை வீசு வலை வீசு அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க் வந்து வச்சுருந்தாங்க. அதாவது பார்டர் வந்து போட்டிருப்பாங்க சர்க்கிள் டைமில், சைடில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டஸ்டன்ட் வந்து நிற்கணும், சென்டரில் ஒரு பால் வந்து வச்சிருப்பாங்க. தூண்டில் போடுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்டாக ஒரு இது இருக்கும், அது தூக்கி போட்டு பாலை இழுத்து அவங்களுடைய கூடையில் வந்து போடணும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க்கு. ஸோ இந்த டாஸ்க்கில் ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே திவ்யா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாலை வந்து தூக்கி அவங்களுடைய கூடையில் வந்து போட்டுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது ரவுண்டில் வந்து சாண்ட்ரா இருக்காங்கல்ல, அவங்க வந்து போடுறாங்க. மூணாவது ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அமித் எடுக்கிறாப்புல. நாலாவது ரவுண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் வந்து திவ்யா அவர்களே வந்து எடுக்கிறாங்க. ஸோ அதனால் ரெண்டு பாயிண்ட் வந்து லீடிங்கில் வந்து போயிடுறாங்க திவ்யா. அதாவது ஒரு பாயிண்ட் சாரி ஒரு பாயிண்ட் லீடிங்கில் வந்து போயிடுறாங்க. அதனை தொடர்ந்து திவ்யா அவர்கள் வந்து லீடிங்கில் வந்து இருக்காங்க ரெண்டு பாயிண்ட்ல. சாண்ட்ரா அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாயிண்ட் வச்சிருக்காங்க. அமித் வந்து ஒரு பாயிண்ட் தான் வந்து வச்சிருக்காரு. ஸோ இப்போ அடுத்த ரவுண்டில் வந்து சாண்ட்ரா எடுத்தாங்க அப்படின்னா டை ஆகிடும், ஓகேங்களா. அதாவது திவ்யாவும் ரெண்டு பாயிண்ட் ஆகிடுவாங்க, சாண்ட்ராவும் ரெண்டு பாயிண்ட் ஆகிடுவாங்க. அப்படி இல்லைன்னா அமித் வந்து எடுத்தாலும் கூட டை ஆகிடும், ஓகேவா. ஸோ அப்படி இருக்கும்போது பிரஜன் வந்து இருக்கார் இல்லையா, அந்த மனுஷன் எடுக்க ட்ரை பண்ணுறாப்புல, ஆனால் எடுக்க முடியல. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா பிரஜன் வந்து எடுத்துடுறாப்புல. யார்கிட்ட இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமித் வந்து பிடிச்சி இழுப்பாப்புல, இழுத்து அது வந்து எடுத்து அவர் வந்து வச்சிருந்தாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மேட்ச் வந்து டை ஆகிட்டு இருக்கும். அதாவது திவ்யாவும் அமித்தும் வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவல் பாயிண்ட்ல வந்து இருப்பாங்க. இன்னொரு ரவுண்ட் வந்து மேபி நடந்துருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஸோ ஆனால் பிரஜன் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா கரெக்டாக அதுக்கு தூண்டில் போடுற மாதிரி போட்டு அதை இழுத்து அவர் ஒரு பாயிண்ட் வந்து எடுத்துட்டாப்புல. ஸோ அதனால் ரெண்டு பாயிண்ட் வந்து திவ்யாவுக்கு வந்து போயிடுச்சு, சாண்ட்ராவுக்கு ஒரு பாயிண்ட்டும் அமித்துக்கு ஒரு பாயிண்ட்டும், அதுக்கப்புறம் பிரஜன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் வந்து கிடைச்சிது. ஸோ அதனால் திவ்யா அவர்கள் வந்து வெற்றி பெற்று விட்டார்கள். ஸோ அதன் காரணமாக இப்போ வீட்டுக்குள்ளே ஒரு பெரிய ரகலைனா ரகலை, அப்படி ஒரு ரகலை. ஏன்னா இவர் வந்து தலைவர் ஆயிட்டாங்க இல்லையா, தலைவர் ஆனதுனால நாங்கள் சில பல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை போடுவோம் அப்படின்ற மாதிரி அவங்க சில பல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்து போட்டிருக்காங்க.
அதில் முதல் ரூல்ஸ் என்ன தெரியுமா? இதுக்கப்புறம் வந்து யாருமே பாடி ஷேமிங் ஒருத்தர் ஒருத்தர் வந்து பண்ணிக்கூடாது. அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வேறு மாதிரி ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. இது ஆக்சுவலாக ஒரு நல்ல கருத்து தான். ஏன்னா உள்ளே இருக்கக்கூடிய ஆட்களுக்கு எப்படி பேசணும், எப்படி டிசிப்ளினாக இருக்கணும், டெக்கோரமாக இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு பர்சன்ட் கூட வந்து தெரியல. ஸோ அதனால் இந்த பாடி ஷேமிங் பற்றி இதை பற்றியெல்லாம் வந்து அவங்க பேசுனதே ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான் திவ்யாவை பொறுத்தவரையிலும். ஏன்னா இதுக்கு முன்னாடி யாருமே அதை பற்றி பேசவே கிடையாது. ஸோ அதை வந்து அவங்க எடுத்து பேசுகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான அப்ளாஸ் வந்து கண்டிப்பாக கிடைச்சே தீரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே வந்து கிடையாது. ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கான்வர்சேஷன் பில்டப் ஆகுது அப்படின்னா அதுக்கான டைம் ஸ்பேஸை வந்து நீங்கள் கொடுக்கணும். அவங்க பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்களும் வந்து பேசிக்கிட்டே வந்து இருக்கக்கூடாது. ஸோ அதனால் ஒரு கான்வர்சேஷன் பில்டப் ஆகும்போது கரெக்டாக அந்த டைமிங்கோட வந்து பேசுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் பர்டிகுலராக எந்த வேலையும் செய்ய மாட்டேன், எங்கேயாவது உதவிகள் தேவைப்படும் பொழுது நான் வந்து கண்டிப்பாக வந்து செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ இதனை தொடர்ந்து ஒரு தலைக்கான மரியாதையை நீங்கள் முதல்ல வந்து கொடுக்கணும். ஏன்னா இப்போ கனியக்கா வந்து தலைவராக இருக்கும்போது நான்லாம் ஒரு லிட்ரலாக என்ன இந்த இவங்களை போய் இப்படியெல்லாம் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கவே ஆரம்பிச்சிட்டேன். அப்படி தான் மக்கள் வந்து யோசிச்சாங்க. ஏன் அப்படின்னா என்ன பேசுகிறாங்க, அவங்க என்ன பேசுகிறாங்க, என்னை வந்து பேச விடல அப்படின்னு சொல்லி சுத்தமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா தலைவருக்கான ஸ்கோப்பே வந்து இல்லாத மாதிரி இஷ்டத்துக்கு வந்து நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தலை அப்படின்னு சொல்லி இருக்கும்போது அதுக்கான மரியாதை நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். ஸோ அதை நீங்கள் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி பயங்கர ஸ்ட்ரிக்டாக வந்து பேசுகிறாங்க. அந்த ஸ்ட்ரிக்ட்னஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட முகத்தில் கிளியராக வந்து தெரியுது. ஓகேங்களா? ஒன்று. ரெண்டாவது அவங்க சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாமே வேலிடாகவும் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாகவும் வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா வியானா அவர்கள் வந்து ஒரு கட்டத்தில் வந்து அப்போ நாங்கள் எல்லாம் என்ன ஸ்கூல் பசங்க மாதிரி வந்து வாய் மேலே விரலை வச்சுக்கிட்டு வந்து இருக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதுக்கு வந்து பதிலடி வந்து கொடுத்துருப்பாங்க திவ்யா, நான் ஒன்றும் அப்படியெல்லாம் சொல்ல கிடையாது, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்கிறீங்க அப்படின்னா அதுக்குன்னு ஒரு டைம் வந்து இருக்குது. நான் பேசிகிட்டே இருக்கும்போது நீங்களும் வந்து பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அப்படி எப்படி இருக்க முடியும்? ஸோ அப்போ ஸ்கூல் பசங்க மாதிரி உங்களை இருக்க சொல்லலை, கரெக்டான நேரத்தில் கரெக்டான விஷயங்களை பேசுங்க, அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி வியானாவுக்கு வந்து பதிலடி கொடுத்தாங்க. அதுக்கடுத்தா விஜே பார்வதி வந்து இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி ஓப்பன் அப் பண்ணிட்டாங்க. ஏன்னா மற்ற விஷயங்கள்லாம் வந்து அப்படி இப்படி வந்து போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. பட் திவ்யா வந்து பயங்கர காண்டாயிட்டாங்க சொல்லப்போனால். இப்போது திவாகர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப ரூடாக சொல்கிறீங்க அப்படின்னு சொன்ன விஷயங்களாக வந்து இருக்கட்டும், அதே போல் பார்வதி அவர்கள் வந்து அந்த டைம் ஸ்பேஸ் கொடுக்கணும், பேச விடணும் அப்படின்றத சொல்ல விஷயங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் நீங்கள் ப்ரோமோலே பார்த்துருப்பீங்க. ஸோ அப்பயே பதிலடி வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ இதில் பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சபரிநாதன் அவர்கள் வந்து எந்திரிச்சு ஒரு விஷயத்தை வந்து கன்வே பண்ணுறாப்புல. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு க்ளீனிங்க்கு ஒரு ஆள் எக்ஸ்ட்ரா வந்து தேவைப்படும். ஏன்னா இப்போ ரெண்டு ஹவுஸையும் ஒன்றா வந்து க்ளீன் பண்ணுறதுனால செப்பரேட்டாக இன்னொரு ஆளோ இல்லை ரெண்டு ஆளோ வந்து கொடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி தேவையே இல்லாமல் ஒரு விஷயத்தை வந்து உள்ளர கொண்டு வராங்க. ஓகேங்களா? இப்போ என்னை பற்றி பேசாதீங்க, என்னை பற்றி பேசாதீங்க, என்னை பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் பார்வதி அதையே அவங்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. மற்ற யாருமே அதை பற்றி பேசவே இல்லை. ஆக்சுவலாக இந்த ஒரு விஷயத்தை அதுவும் தலைவர் வந்து பதவி இருக்கும்போது இதை பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லை. திவ்யா அவர்கள் காலையிலே சொல்லிட்டாங்க பார்வதி கிட்ட, இதுக்கப்புறம் நான் அதை பற்றி பேச மாட்டேன், நீயும் வந்து என்கிட்ட வந்து கேட்காத, நீ கேட்டதுனால தான் நான் வந்து சொன்னேன். ஸோ அதனால் அந்த ஒரு விஷயம், அதாவது பார்வதி கம்ருதீன் இந்த ஒரு விஷயத்தை பற்றி என்கிட்ட பேசாத கேட்காத அப்படின்னு சொல்லி காலையிலே ஒரு மாதிரி கிளாஸ் ஆயிடுச்சு அவங்களுக்கு. அவங்க சொல்லிட்டு வந்துட்டாங்க திவ்யா. இப்போ பொது வெளியில் பொது சபையில் பார்வதி என்ன பண்ணுறாங்கன்னா, பர்சனலான விஷயம், அதுவும் குறிப்பாக என்னை பற்றியும் கம்ருதீனை பற்றி நீங்கள் பேசவே கூடாது, அப்படிலாம் பேசுனீங்க அப்படின்னா சும்மாவே இருக்க மாட்டேன், அவங்க அவங்க வேலைகளை பாருங்கள் அப்படின்னு சொல்லி பேசும்போது திவ்யா வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக கோவப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. நாங்கள் ஏன் உங்களை பற்றி பேச வேண்டிய அவசியம் வந்து இருக்குது? நேற்றுக்கு வைல்டு கார்டுக்கு உள்ளார வந்தோம், சில விஷயத்தை வந்து ஓப்பன் அப் பண்ணோம், சில விஷயத்தை ஓப்பன் அப் வந்து பண்ணல, அதோடு நாங்கள் வந்து முடிச்சிட்டோம். நேற்றுக்கு நைட்டு நீ தான் வந்து உட்காந்து கேட்டுட்டு இருந்த, அக்கா அக்கா தப்பாக போயிடுச்சாக்கா, தப்பாக வந்து இந்த மாதிரி ப்ரொஜெக்ட் ஆயிடுச்சாக்கா, இந்த மாதிரி ஆயிடுச்சாக்கா, அந்த மாதிரி ஆயிடுச்சாக்கா அப்படின்னு சொல்லி நீ தான் வந்து கேட்டுட்டு இருந்த. கேளு, சாண்ட்ரா இருந்தாங்க, பிரஜன் வந்து இருந்தாங்க, எல்லாரும் தானே இருந்தாங்க. இப்போ திடீர்னு வந்து எல்லாத்தையும் நாங்கள் தான் ஏதோ பிளான் பண்ணி பேசுகிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்க, அந்த மாதிரிலாம் பேச வேண்டிய அவசியமெல்லாம் எனக்கு வந்து இல்லை, ஓகேவா? அதுவும் இது ஒரு சென்சிட்டிவான விஷயம், இதை பற்றி எனக்கு வந்து பேச வேண்டிய அவசியமெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ வந்து கேட்ட, காலையிலையும் வந்து சொன்ன, அப்பயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே தான் வந்து இருந்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் தான் வந்து பேசுகிறீங்க, இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசாதீங்க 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 அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருந்தால் அது என்ன மீனிங் அது? இந்த மாதிரிலாம் நீங்கள் தான் வந்து உங்களை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறீங்க, இதெல்லாம் தப்பாக போயிடும், இதை பற்றி வேண்டாம் அப்படின்னு சொல்லி நானாக வந்து வெளியே வந்துட்டுருக்கேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் மறுபடியும் எங்களை பற்றி பேசாதீங்க, அதை பற்றி பேசாதீங்க, இதை பற்றி பேசாதீங்க அப்படின்னா என்ன அது அர்த்தம் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்ருக்காங்க திவ்யா. இந்த பக்கம் சாண்ட்ரா அவர்கள் வந்து ஆமாம் நாங்கள் வந்து இருந்தோம், அந்த நேரத்தில் வந்து பார்வதி நீங்கள் தான் வந்து கேட்டீங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் பிரஜன் வந்து இருக்கார் இல்லையா, அந்த மனுஷன் எந்திரிச்சு வெளியில் நடக்கக்கூடிய விஷயங்கள், எபிசோடில் நடந்தது, லைவில் நடந்ததெல்லாம் சொன்னால் கிழிஞ்சிரும் அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல, பக்காவாக சொன்னார். இதுக்கு வந்து நம்ம வாட்டர்மெலன் சார் இப்படிலாம் பேசக்கூடாது சார், இப்படிலாம் பேசாதீங்க சார், இதெல்லாம் தப்பாக இருக்குது சார், இப்படிலாம் பேசாதீங்க சார் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வாக்குவாதம் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் குரூப்பெல்லாம் பிரித்தாங்கங்க, அதாவது கிச்சன் டீமு, அதுக்கப்புறம் க்ளீனிங் டீமு, வாஷிங் டீமு அப்படின்னு சொல்லி எல்லாமே பிரித்தாங்க. அவங்கவுங்களுடைய கருத்துக்களை வந்து சொன்னாங்க, பதிவிட்டாங்க. பட் இதில் ரொம்ப பேசும் பொருளாக இருந்தது பார்வதியோட இஷ்யூ மட்டும்தான், ஓகேவா? ஆக்சுவலாக நைட்டு வந்து பார்வதி அவர்களே தான் முன்னாடி போய் அவங்களே தான் வந்து அக்கா என்னக்கா ஆச்சு, என்னை பற்றி என்னக்கா மக்கள் பேசுகிறாங்க, தப்பாக ப்ரொஜெக்ட் ஆகிடுச்சா அப்படின்றத பற்றியெல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நைட்டே சொன்னாங்க, இதை பற்றி யாரும் பேச வேண்டாம், நீயும் பேசாத, ஆனது ஆகட்டும், அதுக்கப்புறம் நீ போய் பேசி கன்வின்ஸ் பண்ணிக்கோங்க, நல்லபடியாக இருங்க அப்படிங்கிற மாதிரி திவ்யாவும் சொல்லிட்டாங்க. காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கிளாஷ் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் பார்வதிக்கும் திவ்யாவுக்கும் வந்து ஏற்பட்டது. பார்வதி அதே விஷயத்த மறுபடியும் இந்த மாதிரி பேசாதீங்க, இந்த மாதிரி செய்யாதீங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு வந்து திவ்யாவுக்கு கோவம் வந்து அவங்க சொல்லிட்டாங்க, பாருங்கள் நீங்களாக தான் வந்து என்கிட்ட கேட்டீங்க, அதனால தான் நான் வந்து சொன்னேன், இப்போ என்னமோ நானே வந்து முன்கூட்டி வந்து சொன்ன மாதிரியும் மக்கள்கிட்ட போய் இவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்கிற மாதிரியும் நீங்கள் எங்கிட்டே வந்து பேக் ஃபயர் வந்து பண்ணிட்டுருக்கீங்களே, அது எப்படிங்க அப்படின்னு சொல்லி திவ்யா காலையிலையும் சொல்லிட்டாங்க.
இப்போது ஒட்டுமொத்த பேரும் வந்து சபையில் உட்காந்துட்டு இருக்கும்போது இப்போ அந்த விஷயத்தை பற்றி பார்வதி அவர்கள் ஓப்பன் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? திவ்யா வந்து அந்த கான்வர்சேஷன் ஆரம்பிக்கும் போதே சொல்கிறாங்க, அதாவது பார்வதி ஆரம்பிக்கும் போதே சொல்கிறாங்க, திவ்யா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பர்சனல் விஷயம் இங்கே வேண்டாம், தனியாக நம்ம பேசிக்கலாம், பொது வெளியில் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்களே அவாய்ட் பண்ணாலையும் பார்வதி மறுபடியும் அதை ஓப்பன் அப் பண்ணி அதை பற்றி பெருசாக வந்து பேசுகிறாங்க. அது என்ன ஸ்ட்ராட்டஜியா இல்லை ஏதாவது எதுக்காக பண்ணுறாங்க அப்படிங்கிறது சுத்தமாக வந்து புரியல. பட் இது வந்து பார்த்திங்கன்னா பார்வதிக்கு பேக் ஃபயர் ஆகும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே வந்து கிடையாது. பட் திவ்யாவும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப ரூடாக தான் வந்து இருக்காங்க. ஓகே, ரொம்ப சாஃப்டான ஒரு ஆளாக வந்து இல்லை. ஆனால் இப்படிப்பட்ட ஆட்களுக்கு அப்படி தான் இருந்தாங்க. ஏன்னா வியானாக்கிட்டையும் அதுதான் சொல்லியிருப்பாங்க, என்ன சாஃப்டாக பேசினா நீங்களாம் மதிக்க மாட்டீங்க, கத்தி பேசினா தான் நீங்கள் கேட்கவே செய்வீங்க, ஸோ அதனால தான் நான் கத்தி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஸ்டைலில் இவங்க வந்து பதில் சொல்லியிருப்பாங்க. ஓகேவா சார், வேறு வழி இல்லை, அப்படி தான் பண்ணி ஆகணும். ஏன்னா சாஃப்டாக இருக்கக்கூடிய ஆட்களை வந்து அடித்து விரட்டுருவாங்க. இப்போ துஷாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பதவியே தூக்கி அப்படியே பிடிங்கி எடுத்துட்டாங்க, போடா அவனுக்கெல்லாம் இதுக்கப்புறம் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி. ஸோ அந்தளவுக்கு சாஃப்டாக வந்து இருந்தாப்புல. ஓகே, அதை தாண்டி அவர் இன்னுமே பண்ணல, அது வேறு விஷயம். பட் திவ்யா வந்து நான் இப்படி பேசினா தான் நீங்கள் கேட்பீங்க அப்படின்னா நான் அப்படி தான் பேசுவேன் அப்படின்றதுல ரொம்ப குறியாக வந்து இருக்காங்க. பட் இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவல் சந்திக்கிறேன். அன்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.